வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு ரெண்டு நாள் முன்பு, அதாவது போன வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவனந்தபுரம் சென்றிருந்தேன். அப்போ காலையில் ரொம்ப நாளாக மைண்டில் இருந்த பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போகணும் சொல்லி நண்பர்களோடு அங்கே போனேன். அந்த கோயில் தரிசனம், திருக்கோயில் தரிசனத்தில் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சில விவரங்களை சொல்லலாம்ங்கிறதுனால இந்த பதிவு. இந்த இந்துக்களால் வழிபடப்படும் திரு அனந்த பத்மநாப சுவாமி கோயில் என்பது மூலவர் பகவான் மகாவிஷ்ணுவின் கோயில் ஆகும். இக்கோயில் கேரளாவில் திருவனந்தபுரம் நகரத்தில் உள்ள கோட்டைக்குள் அமைந்துள்ளது. இந்த கோயில் விஷ்ணுவுக்கு உரிய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் புனித வழிபாட்டு தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோயில் மூலநாதரான பத்மநாப சுவாமி மகாவிஷ்ணுவின் அவதாரமாக அனந்த சயனம் எனப்படும் யோக நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் வண்ணம் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இது ஒரு பழைய கோயில். திருவனந்தபுரம் என்கிற பேரே திரு அனந்தபுரம் இதோட இணைப்பு தான் திருவனந்தபுரம் சொல்லலாம். இந்த கோயிலில் உள்ள இறைவனின் பெயரை தழுவியே இந்த ஊருக்கு பெயராக அமைந்தது. திருவிதாங்கூர் அரசர்கள் காலத்தில் இந்த கோயில் பெரும் புகழுடன் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு ராஜா மார்த்தாண்டவர்மர் தனது அரசை இக்கோவிலின் இறைவன் பத்மநாப சாமிக்கு தன் ராஜ்யம் செல்வம் அனைத்தையும் தானமாக ஸ்ரீ அனந்த பத்மநாபருக்கு பட்டயம் எழுதி தந்து தன் உடைவாளையும் அவர் திருப்பாதங்களில் வைத்து எடுத்துக்கொண்டு பரிபூரண சரணாகதியாக அடைந்தார். அன்று முதல் திருவா திருவாதங்கூர் அரச பரம்பரை சேர்ந்தவங்களை பத்மநாபதாசர் என்று மக்கள் அழைக்க ஆரம்பித்தாங்க. இதனால் பத்மநாப சாமியே திருவாதங்கூரின் தலைவர் என்ற நிலையை உண்டானது. குடியேற்றவாத, அதாவது இந்த நம்மளோட இந்த வெளிநாட்டு மக்கள் வர ஆரம்பித்தாங்க இல்லையா, நம்ம ஆங்கிலேயர் வந்ததுக்கப்புறம் இந்த சோல்ஜர்ஸ் மெத்தடு பிரகாரம் பத்மநாப சாமிக்கு பிரிட்டிஷ் பீப்புள் இருபத்தோரு குண்டுகள் மூலம் மரியாதை செய்யும் வழக்கமும் இருந்தது. இந்தியா, ஏன்னா அவர் அந்த ராஜ்யத்தோட தலைவராகிறார் இல்லையா, தானம் பெற்றதுனால, அதனால் அரசருக்குரிய மரியாதையாக இருபத்தோரு குண்டுகளும் முழங்கி அவருக்கு மரியாதை செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட தல வரலாறு என்ன பார்த்தோம்னா ஒரு நீண்ட தல வரலாறு சொல்கிறாங்க. பத்மநாப சாமி கோயிலின் வாசல் பகுதி பத்மநாப தீர்த்தம் வில்வமங்கலத்து சாமியார் என்பவர் நாராயணனுக்கு தினமும் பூஜை செய்து வந்தார். பூஜை நடக்கும் நேரங்களில் பகவான் ஒரு சிறுவனின் வடிவில் வந்து சாமியாருக்கு தொந்தரவு கொடுப்பார். சாமியாரின் மீது ஏறி விளையாடுவதும் பூஜைக்குரிய பூக்களை நாசம் செய்வதும் பூஜை பாத்திரங்களில் சிறுநீர் கழிப்பதும் மாயக்கண்ணனின் லீலைகளாக இருந்தன. சாமியாரின் சகிப்புத்தன்மையை பரிசோதிக்க இப்படி நடந்ததாக வரலாறு கூறுகிறது. ஒரு நாள் கண்ணனின் தொந்தரவை சகிக்க முடியாத சாமியார் கோபத்தில், உன்னி, அதாவது சின்ன கண்ணா, தொந்தரவு செய்யாமல் இரு என கூறி அவனை பிடித்து தள்ளினார். கோபம் அடைந்த கண்ணன் அவர் முன் தோன்றி, பக்திக்கும் துறவுக்கும் பொறுமை மிகவும் தேவை. உம்மிடம் அது இருக்கிறதா என்று சோதிக்கவே இவ்வாறு நடந்தேன். இனி நீர் என்னை காண வேண்டுமானால் அனந்தன் காட்டிற்குத்தான் வர வேண்டும் என கூறி மறைந்து விட்டார். தன் தவறை உணர்ந்த சாமியார் அனந்தன் காடு என்றால் எங்கிருக்கிறது என தெரியாது என்று கவலையில் புறப்பட்டு ஊர் ஊராக தேடி அலைந்தார். ஆனால் அறிய முடியவில்லை. ஒரு நாள் வெயில் நடந்து தளர்ந்து ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்தார். பக்கத்தில் இருந்த குடிசை வீட்டில் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை நடந்து கொண்டிருந்தது. அப்போது கணவன் மனைவியிடம், இனியும் நீ என்னிடம் சண்டைக்கு வந்தால் உன்னை அடித்து கொன்று அனந்தன் காட்டில் கொண்டு எறிந்து விடுவேன் என மிரட்டினான். சாமியார் மகிழ்ச்சியுடன் அந்த வீட்டுக்கு சென்றார். அவர்களை சமாதானம் செய்து வைத்த சாமியார் அனந்தன் காட்டை பற்றி அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அந்த வாலிபனும் காட்டை சுட்டி காட்டியதால் அங்கு கல்லும் முள்ளும் ஏராளமாக இருந்த இடமாக இருந்தாலும் பகவானை காணும் ஆவலில் அவற்றை கடந்து முன்னேறினார். இறுதியில் பகவானை கண்டார். அப்போது அவர் உன்னிக்கண்ணனாக இருக்கவில்லை. அனந்த சயனத்தில் வீற்றிருக்கும் இறைவன் விஷ்ணுவின் ரூபத்தில் காட்சியளித்தார். அவரது உருவம் மிக பெரியதாக காணப்பட்டது. அவர் அத்தனை பெரிய ரூபம் எடுத்ததால் முனிவரால் விஷ்ணுவை சரியாக தரிசனம் செய்ய இயலவில்லை. எனவே இதுபோல் அவரை பிரதர்ஷனம், அதாவது வலம் வர முடியவில்லை என்றும் மன்றாடினார். மேலும் அவர் இறைவனிடம் தமது கையில் இருந்த தண்டத்தின் மூன்று மடங்கு அளவில் சுருங்கி அவருக்காக காட்சி அளிக்குமாறு வேண்டிக் கொண்டார். இறைவனும் உடனுக்குடன் அவர் வேண்டிக் கொண்ட போலவே காட்சி அளித்தார். மேலும் பக்தகணங்கள் அவரை மூன்று வாதில்கள் வழியாகவே வழிபட வேண்டும் என்று கற்பித்தார். இந்த வாதிகள் வழியாகவே இன்று நாம் இறைவனை சேவித்து வருகிறோம். முதல் வாதியில் வழியாக நாம் பரமசிவனை வணங்குகிறோம். இரண்டாம் வாதியின் வழியாக நாம் நாபிகல நாபி கமலத்தில் இருக்கும் பிரம்மனை வழிபடுகிறோம். மூன்றாவது வாதி வழியாக நாம் விஷ்ணுவின் பாதங்களை சேவிக்கிறோம். இப்படி செய்வதன் மூலம் முக்தி அடையலாம் என்று நம்புகிறோம். மீண்டும் சாமியாரை பகவான் சீண்டினார். தனக்கு பசியெடுப்பதாக கூறிய பகவானுக்கு காட்டில் கிடைத்த மாங்கனியில் உப்பு சேர்த்து ஒரு தேங்காய் சிரட்டையில் வைத்து கொடுத்தார். பின்னர் திருவாதங்கூர் மன்னருக்கு தகவல் தெரிவித்தார். மன்னர் எட்டு மடங்களில் உள்ள பிராமண பூஜாரிகளை அழைத்து கொண்டு அனந்தன் காட்டுக்கு புறப்பட்டார். ஆனால் அங்கே சாமி இல்லை என்றாலும் மன்னர் அந்த இடத்தில் அனந்த பத்மநாபனுக்கு கோயில் கட்ட ஏற்பாடு செய்தார். அங்கு அனந்தன் பாம்பு மீது பள்ளி கொண்ட பரந்தாமனின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பத்மநாத சுவாமி என திருநாமமும் சூட்டப்பட்டது. சேரமான் பெருமான் இக்கோயிலை முதன் முதலில் எழுப்பி பூஜை முறைகளை திருவிழாக்களையும் ஆலய நிர்வாகத்திற்கும் ஏற்பாடு செய்ததாகவும் ஓலைச்சுவடியில் நாம் அறிய முடிகிறது. தொள்ளாயிரம் வருடங்களுக்கு முன்னர் ஆலயம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஸ்ரீ பத்மநாபர் கோயில் மற்றும் அதன் சொத்துக்களை எட்டு வீட்டில் பிள்ளைமார் என்ற சக்தி வாய்ந்த ஜமீன்தார்கள் ஆண்டு வந்தனர். மேலும் எட்டரை யோகம் என்று அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு வழிகாட்டியாக திகழ்ந்தது. பிறகு மார்த்தாண்டவர்மன் பிள்ளைமார்கள் மற்றும் அவர்களுடைய வம்சத்து குஞ்சு தம்பிகளை போரில் தோற்கடித்து கோயிலை கைப்பற்றினார். முந்தைய திருவாங்கூர் சமஸ்தானத்தின் மகாராஜாவாக மார்த்தாண்டவர்மன் இந்த கோயிலை கடைசியாக புதுப்பித்தார். ஒரு முறை ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறில் கோயில் வளாகத்தில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்ட போது அந்த இலுப்பு மரத்தாலான விக்கிரக மூர்த்தியின் இரு பாகமும் ஒரு பாகம் எரிந்து அழிந்தது. அப்போது இறைவன் அந்நாளில் ராஜ்யத்தை பரிபாலித்து வந்த அரசரிடம் சிறிது கோபமாக இருந்ததாக கருதப்படுகிறது. இந்நிகழ்ச்சிக்கு பிறகு தீப்பிடித்து கோயில் அழிந்துவிட்டதால் மீண்டும் மன்னர் மார்த்தாண்டவர்மனின் முயற்சியால் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்பதாம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் இலுப்பை மரத்திலான மூலமூர்த்தி அகற்றப்பட்டு பத்தாயிரத்தி எட்டு சாலிகிராம கற்கள் கொண்டு, அதாவது கடுசர்காரா என்ற அஷ்டபந்தன கலவையாலும் நிறுவி நிறுவப்பட்ட அனந்தசயன மூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பெருமாளின் நூற்றி எட்டு திருப்பதிகளிலும் இதுவும் ஒன்று. அனந்தன் மீது பள்ளி கொண்ட அனந்த பத்மநாபன் விக்கிரகம் பதினெட்டு அடி நீளம் உடையது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ பத்மநாபசாமி கோயில் அமைந்துள்ள இடமானது பரசுராமனின் சேத்திரமாக கருதப்படும் ஏழு சேத்திரங்களில் ஒன்றாக அறியப்படுகிறது. புராணங்கள் மற்றும் குறிப்புகள். சகந்த புராணம் மற்றும் பத்ம புராண நூல்களில் இக்கோயிலை பற்றிய குறிப்புகள் மற்றும் சிறப்புகள் அடங்கியுள்ளன. இந்துக்கள் கடவுளாக போற்றப்படும் மகாவிஷ்ணு இவ்விடத்தில் இருந்து கொண்டு திவாகர முனி மற்றும் வில்வமங்கல சுவாமியை போன்ற இந்திய முனிவர்களுக்கு காட்சியளித்து பரிபாலித்ததாக பாரம்பரிய சுவடுகள் தெரிவிக்கின்றன. மேலும் ஒரு கதையின்படி புலைய தம்பதிகளின் மகாவிஷ்ணுவை குழந்தையாக பார்க்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டதாக தெரிவிக்கிறது. அக்குழந்தை அந்த தம்பதியினர் கையால் படைத்த அன்ன ஆகாரத்தை உண்டு கழித்ததாக கதைகள் கூறுகின்றன. அதே போல திவாகர முனிவருக்கு முதன் முதலாக இறைவன் காட்சியளித்த பொழுது அவனுக்கு உடனுக்குடன் கையில் கிடைத்த ஒரு பழுக்காத மாங்காய் மற்றும் ஒரு தேங்காயை ஒரு தட்டில் வைத்து இறைவனுக்கு படைத்ததாகவும் அவ்வழியில் முதன்மை பூஜையை இறைவனுக்கு செய்ததாகவும் மக்கள் நம்பி வருகின்றனர். இதை நினைவில் கொண்டு இக்கோயிலுக்கு இறைவனுக்கு படைக்கப்படும் நைவேத்தியமாக அரிசியால் படைத்த அன்னப்பிரசாதம் ஒரு தேங்காய் கொட்டையில் வைத்து அளிக்கப்படுகிறது. இந்த கோயில் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட ஒரு கோயில். பிரம்ம தீர்த்தத்துக்கு அருகில் திராவிட கட்டிடக்கலையின் மரபில் ஏழு அடுக்கு கொண்ட கோபுரமும் இந்த கோபுரம் அகலமான கோபுரமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் இருக்கிற இறைவன் பத்மநாபரின் விக்கிரகம் முகம் மற்றும் மார்பை தவிர்த்து அனைத்து பாகங்களும் தங்கத்தால் ஆனவையாகும். இஸ்லாமியர்கள் கோயிலுக்கு படையெடுத்து அழிப்பதை தவிர்ப்பதற்காக காட்டு சர்க்கரை யோகம் என்ற வெளிப்பூச்சி விக்கிரகத்தின் மீது பூசியதாக தெரிய வருகிறது. இறைவனின் கிரீடம் மற்றும் குண்டலங்கள் மற்றும் கழுத்தில் அணிந்திருக்கும் பெரிய சாலிகிராம மாலை மற்றும் அவர் அணிந்திருக்கும் அழகான பூணூல் போன்றவை தங்கத்தால் ஆனதே. மார்பில் காணப்படும் அலங்கார மாலைகள், வலது கரத்தில் பரமசிவரை பாதுகாக்கும் வண்ணம் அமைந்த கங்கணம், இடது கையில் அவர் வைத்திருக்கும் தாமரை மலர் ஆகிய யாவும் தங்கத்தால் ஆனதே. இறைவனின் நாபியிலிருந்து வெளிப்படும் தாமரை தண்டும் மிகவும் சுத்தமான தங்கத்தால் இழைத்து செய்த இருப்பதை காணலாம். திருவடிகளும் தங்கத்தால் ஆனதே. இந்த கோயில் கர்ப்பகிரகத்தில் ஐயன் மகாவிஷ்ணு அனந்தன் அல்லது ஆதிசேஷன் என வணங்கப்படும் நாகப்பாம்பின் மீது சயனித்திருக்கும் நிலையில் இறைவன் பள்ளி கொண்டுள்ளார். நாகத்தின் மேல் மேல் நோக்கி காணப்படும் ஈசனின் இடது கையில் விளங்கும் தாமரை மலரின் இதமான நறுமணத்தை மிகவும் ஆனந்தமாக சுவாசிப்பது போல் நமக்கு தோன்றுகிறது. வலது கரம் பரமசிவரின் மீது தொங்கும் அந்த அந்த சிவனின் மீது தொங்குவது போல காணப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் இரு தேவிகளான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி அவருடைய இரு பாகங்களிலும் வீற்றிருக்க பிரம்மதேவன் மகாவிஷ்ணுவின் நாபியில் இருந்து வரும் தாமரை மலரில் வீற்றிருப்பதாக நாம் காணலாம். இப்படி கர்ப்பகிரக வடிவமைப்பு மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இங்கு பிற தெய்வங்கள்னு பார்த்தோம்னா இந்துக்கள் வழிபடுவதற்காக இந்த கோயிலில் ஸ்ரீ நரசிம்மர், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ ஐயப்பர், ஸ்ரீ கணேசர் மற்றும் ஸ்ரீ ஹனுமான் போன்ற தெய்வங்களுக்கான விக்கிரகங்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நைவேத்தியமாக பொதுவாக அரிசி கலந்த உணவு பண்டங்கள், சர்க்கரை பொங்கல் போன்றவை வழங்கப்படுகிறது. இந்த நம்மாழ்வார் காலத்தில் இந்த கோயிலை பற்றி பாடல்கள் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. இங்கே பல திருவிழாக்களும் கொண்டாடப்படுகிறது. இங்கே போகிறவங்க முக்கியமாக ஒரு கண்டிப்பாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எப்போ போனாலும் நீங்கள் அங்கே சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேணும். அதில் ஒன்று, பக்தர்கள் கண்டிப்பாக மேல் ஆடை அணியக்கூடாது. ஆண்கள் கீழே வந்து வேஷ்டி தான் கட்டணும். அதனால் வேஷ்டி கட்டிக்கிட்டு போகிறது நல்லது, இல்லைன்னா எடுத்துகிட்டு போய் அங்கே கட்டிக்கிறது நல்லது. அங்கே போய் வாங்கினீங்கன்னா ரொம்ப விலை அதிகமாக இருக்கும்.
ஒன்று. ரெண்டாவது, அங்கே லாக்கர் வசதிகள் நல்லா செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால் பொருட்களை அங்கே வச்சுட்டு போகிறது ரொம்ப ஈஸி. அதனால் மினிமம் லக்கேஜோடு போங்க, அங்கே லாக்கரில் வச்சுட்டு போகலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் தரிசன நேரத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு போங்க. நம்ம ஊர் மாதிரி எப்போ பார்த்தாலும் திறந்துருக்கும்னு நினச்சிட்டு போயிடாதீங்க, மிக தவறாக முடியும். ஏன்னா அங்கே போய் காத்திருக்க வேண்டியிருக்கும். அதனால் தரிசனம் டைம்னா காலையில் மூணு முப்பதுலேருந்து நாலு நாற்பத்தஞ்சு மிக அருமையான நேரம். முடிஞ்சால் அந்த நேரத்துக்கு போங்க. இல்லைன்னா ஆறு ஆறரைக்கு அங்கே போங்க. ஏழு மணிக்கு வரைக்கும் அங்கே தரிசனம் பார்க்கலாம். ஸோ ஆறரைக்கு நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா அருமையான தரிசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மக்கள் கூட்டம் அதிகமாக ஆரம்பிக்குது. எட்டரையிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் ஒரு தரிசன டைம் இருக்குது. அதுக்கப்புறம் நேராக ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் திறக்கிறாங்க. அஞ்சு மணிலேருந்து ஆறே கால் வரைக்கும் ஒரு தரிசனம். அதுக்கப்புறம் ஆறே முக்கால்லேருந்து ஏழு இருபது ஏழரை வரைக்கும் ஒரு தரிசனம்னு இருக்குது. அதனால் பகல் நேரத்தில் அங்கே போய் மாட்டிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு காலையில் முதல் தரிசனம் மூணு நாலு மணிக்கு போய் பார்க்குறது, இல்லைன்னா கரெக்டாக அங்கே ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே இருக்கிறது என்ன முடிவு பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா மிக அருமையாக தரிசனம் பார்க்கலாம். அதே போல் ட்ரெஸ் கோட், பெண்களாக இருந்ததுன்னா சுடிதார் போட்டுக்கிட்டு போனீங்கன்னா அங்கே போய் ஒரு மேலாடை வாங்கி உடுத்த வேண்டியிருக்கும். ஏன்னா இரண்டு கால்களும் தெரிவது போன்ற ட்ரெஸ் போடக்கூடாதுங்கிறதுனால தான் வேஷ்டி கட்ட சொல்கிறாங்க ஆண்களை. மேலே சட்டை போடக்கூடாது, சட்டையை கட்டி அங்கே லாக்கரில் வச்சிடணும். பெண்கள்னால் சுடிதார் போட்டிருந்தாங்கன்னா அந்த சுடிதார் மேலே இடுப்பில் கட்டுறதுக்கு ஒரு துணி எடுத்துகிட்டு போனால் நல்லது. இல்லை வேஷ்டி மாதிரி எடுத்துகிட்டு போய் கட்டிக்கிட்டால் நல்லது. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் கோடு கண்டிப்பாக அங்கே உண்டு. ரொம்ப தீவிரமாக அதை கடைப்பிடிக்கிறாங்க. அதனால் இதுக்கு தயாராக போங்க, நல்ல நேரம் பார்த்து போங்க. வாழ்க வளமுடன்.